வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு சித்தர் வாக்கு. அந்த வகையில் பாம்பாட்டி சித்தர் பாடல் அறுபத்தி மூன்று. சீயும் மலமும் செறி செந்நீரும் நிணமும் சேர்ந்திடும் துர்நாற்றமுடை குடமது உடைந்தால் நாயும் நரியும் பெரிய பேயும் கழுகும் நமதென்றே தின்னும் என்று ஆடாய் பாம்பே. இந்த பாடலின் பொருள், சீழ், மலம், செந்நீர், கொழுப்பு சேர்ந்து துர்நாற்றம் ஆகியவை உடைய இந்த உடலாகிய குடம் உடைந்தால் நாயும் நரியும் பெரிய பேயும் கழுகும் நம் உணவு இது என்று போட்டியிடும் என்று ஆண்டு பாம்பே என்று பாடுகின்றார் பாம்பாட்டி சித்தர். இங்கு நம் உடலின் நிலையாமை குறித்து பேசுகின்றார்.